திரு பொன்ராஜ், எப்படி பார்க்குறீங்க பிரதமர் modi யினுடைய இந்த செயல்பாடுகள் ஏன் வந்து விமர்சனத்துக்குள்ளாகுது? தனிப்பட்ட ரீதியிலான ஒரு ஆன்மீக தேடலுக்கான ஒரு பயணம், இன்னொன்று காந்தியை வந்து அவர் பெருமிதப்படுத்தும் விதமாக தான் சொல்றாரு. எழுபத்தைந்து ஆண்டுகளில் இன்னும் அதிக அளவில் காந்தியை நாம கொண்டு போயிருக்கணும், அதை கொண்டு போகாதது நம்முடைய தவறு இல்லையா, நமக்கு அந்த பொறுப்பு இல்லையான்னு கேட்கிறாரு. இது ஏன் சர்ச்சை வட்டத்துக்குள்ள வருது இந்த கருத்துக்கள் செயல்பாடுகள்லாம்?
இதை பற்றி நான் சொல்லிட்டு அடுத்து கன்னியாகுமரி விவேகானந்தர் பாறைக்கு போவோம்.
ம்
காந்தி அவர்களை பற்றி நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி மூணுல நெல்சன் மண்டேலாவை போய் அங்கே சவுத் ஆப்பிரிக்காவில் அப்துல் கலாம் அவர்களோட நானும் சென்று சந்தித்தேன்.
ம்
அப்பொழுது நெல்சன் மண்டேலா சொன்னார், you gave Mohandas Karamchand Gandhi, but South Africa gave you Mahatma Gandhi என்று சொன்னார் அப்துல் கலாம்கிட்ட. நான் கூட இருந்தப்ப.
ம் ம்
இது வந்து இது இது மாதிரி வந்து உலக தலைவர்கள் காந்தியை பற்றி அவரை பற்றி போற்றி புகழ்ந்த ஆதாரங்கள் எத்தனையோ இன்டர்நேஷனல் மேகசின்ஸ், டைம்ஸ் மேகசின்ஸ் போன்ற மேகசின்ஸ்லாம் இருக்கு.
ம் ம்
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எழுபது நாடுகள்ல modi modi பிறப்பதற்கு முன்பாகவே எழுபது நாடுகள்ல காந்தியினுடைய சிலைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
ம்
இது மாதிரி எந்த தலைவருக்கும் இப்படிப்பட்ட ரேர் ஹானர் கிடைத்ததாக இல்லை, சரித்திரம் இல்லை.
ம் ம் ம்
இது வந்து ரெண்டாவது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக எனது டீம்ல இருந்து ஒரு ஒரு டீம் மெம்பர் போய் மதுரை காந்தி மியூசியத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி வெளியான ஒரு ஆவணப்படம். அது பேர் வந்து Mahatma Gandhi twenty twenty century ப்ராஃபட்ன்ற மகாத்மா காந்தி படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல.
ம் ஓகே.
இது வந்து மகாத்மா காந்தி இரு இருபதாம் நூற்றாண்டு தீர்க்கதரிசின்னு எடுத்த படம்.
ம்
எப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல எடுத்த படம். இது எண்பத்தி ரெண்டுல modi பார்த்ததுக்கு முன்னால நாற்பது வருஷத்துக்கு முன்னால் எடுத்த படம்.
ம் ம்
இப்ப இப்ப வந்து அந்த திரைப்படத்துக்கான பொருளை வந்து திரட்டியவர் வந்து ஏ கே செட்டியார், தொழில்நுட்ப ஆலோசனை ஏ கே செட்டியார், தொகுப்பு ராபர்ட் we Warwick, தயாரிப்பு American Academy of Academy for Asian Times Studies Asian Studies.
ம் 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 ம்
இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலேயே American Academy of Asian Studies இந்த படத்தை தயாரிக்கிற அளவிற்கு காந்தியின் புகழ், அதாவது சுதந்திரம் வாங்குறதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு தான், அதற்கு முன்பாகவே இது வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது.
சரி. ம் ம்
இது மட்டும் இல்ல, காந்தியடிகள் வந்து எத்தனையோ நாடுகள் வந்து அவருக்கு ஸ்டாம்ப் வெளியிட்டிருக்கிறார்கள். அப்ப காந்தியை பத்தி இப்படி பல்வேறு உலக தலைவர்கள், ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன்ல இருந்து பல்வேறு உலக தலைவர்கள் காந்தியோட இன்ட்ராக்ஷன் பண்ணியிருக்காங்க, காந்தியை பத்தி பேசியிருக்காங்க.
ம்
ஒருவேளை modi அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல பார்த்த பிறகுதான் அவருக்கே தெரிஞ்சிருக்கும் போல தெரியுது. படம் பார்த்த பிறகுதான் அவருக்கு காந்தியை பத்தி தெரிஞ்சிருக்கு. அது வரைக்கும் அவர் R S S தீர்க்கதரிசியா காரியகர்த்தாவாக இருந்ததன் காரணமாக அவருக்கு ஒருவேளை தெரியாமல் போயிருக்கலாம்.
ம்.
அதுக்கு நம்ம ஒன்றும் பொறுப்பாக முடியாது.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, காந்தியை விமர்சிக்கல, காந்தியை கொண்டு போய் சேர்க்கலன்னு மறைமுகமா காங்கிரஸை தானே விமர்சிக்கிறாரு.
அவர்
இப்படி ஒரு தலைவர் நம்ம நாட்டுல இருந்திருக்கிறாரு, அவரை இன்னும் கொஞ்சம் அதிகமா கொண்டு போய் சேர்த்திருக்க வேணாமான்னு ஒரு அக்கறையில தானே சொல்றாரு. இதை காந்தியை விமர்சிக்கிற மாதிரியோ இல்ல மோடியை விமர்சிக்கிற அளவுக்கோ என்ன இருக்குன்னு கேட்கிறேன்.
இல்ல அவர் அவரை மாதிரி இவர் இவரை மாதிரி ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணி பூஸ்ட் பண்ற அளவுக்கு காந்தி ஒன்றும் அறகுறை அல்ல. அதாவது ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணி பூஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் காந்திக்கு தேவையில்லை.
ம்.
காந்தி வந்து is a born leader and national leader.
ம்.
இதை congress வந்து படம் எடுத்து தான் காமிக்கணும்னு அவசியம் இல்லை. நான் உங்களுக்கு இத்தனை லிஸ்ட் பண்ணேன், பண்ணி கொடுத்தேன்.
ம்.
காந்தி வந்து உலக புகழ்பெற்ற ஒரு அகிம்சையை, நான் வயலன்ஸை, சத்தியாகிரகத்தை கையில் எடுத்து இந்தியாவிற்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுத்த ஒரு மிகப்பெரிய தலைவர்.
ம். ம்.
அவருக்கு மூவா அவருக்கு சிலை வைத்தார் அவரு நரேந்திர modi. யாருக்கு சிலை வைத்தார்?
ம்.
சர்தார் வல்லபாய் படேலுக்கு சிலை வைத்தார். எதற்காக சிலை வைத்தார்?
ம்.
ஆர் எஸ் எஸ் தடையை நீக்கியதற்காக சிலை வைத்தார். அப்ப இவர் மனதில் இருப்பது என்ன?
ம்.
சர்தார் வல்லபாய் படேல். இவர் சொல்லுவது என்ன?
சரி.
காந்தியை காந்தியை இவர் பண்ணிருக்கலாம்ல, இந்த காந்திக்கு சிலை வைத்திருக்கலாம்ல, அந்த சிலையா ஏன் வல்லபாய் படேலுக்கு பதிலாக காந்தியை?
ம். இல்ல, அவர் தானங்க காந்தி பிறந்த நாள்ல ஸ்வச் பாரத் அப்படின்ற ஒரு திட்டத்தை காந்தியின் பெயரால ஆரம்பிச்சாரு. தூய்மை இந்தியாங்கிறத காந்தியின் பெயரால ஆரம்பிச்சு அதற்கான பல்வேறு மரியாதைகளையும் அஞ்சலியும் பிரதமர் modi செலுத்தினார்ல. நம்மளும் அதை பார்த்து பல கட்டத்துல விவாதிச்சிருக்கோம்ல. அப்ப இன்னும் என்ன காந்திக்கான மரியாதையை modi செய்யணும்னு எதிர்பார்க்கறீங்க?
அதாவது காந்திக்கான modi யை ஸ்வச் பாரத்ல எல்லாரையும் போய் குப்பையை போட்டு கூட்டுறவங்க தான் கவர்னரும் பிரைம் மினிஸ்டர் modi யும்.
ம்.
அப்ப இவர்கள் எல்லாருமே வந்து குப்பையை போட்டு கூட்டுறது இல்லை, இருக்க குப்பையை சுத்தப்படுத்துறதுக்கு திட்டம் கொண்டு வர முடிய ஸ்வச் பாரத் எங்க வெற்றி பெற்றது? இப்ப காந்தி காந்தினா கிராம சுயராஜ்யம் கண்டிருக்க வேண்டும்.
ம். ம்.
இவர் வந்து சாம பிரகாஷ் முகர்ஜி ரர்பன் மிஷன் ஒன்று ஆரம்பிச்சாரு. வந்த உடனே அப்துல் கலாம் கொடுத்த புறா திட்டத்திற்கு பதிலாக சார் ரர்பன் மிஷன் ஆரம்பிச்சாரு.
ம். ம்.
அதுல நான் எக்ஸ்பர்ட் கமிட்டி மெம்பரா என்னைய போட்டிருந்தாங்க. நான் மூணு மீட்டிங் அட்டன் பண்ணி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல என்னுடைய கம்ப்ளீட் எக்ஸ்பர்ட் அட்வைஸ் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் Shyama Prasad Mukherjee rurban mission take ஆஃபே ஆகல. அப்ப காந்திக்கு என்ன ஒரு மரியாதை செலுத்திருக்காரு?
ம்.
இவர் திட்டத்துல மரியாதை செலுத்தல, சிலையில மரியாதை செலுத்தல, இவருடைய செயல்கள்ல மரியாதை செலுத்தல. அப்ப இவர் எப்படி இதை ஏற்றுக்கொள்ள முடியும்?
ஓகே. ஓகே.
அப்ப இவர் வந்து காந்தி, இவர் இவரை பொறுத்த வரைக்கும் உண்மையை பேசக்கூடியவர் modi, அதை நம்ம ஒத்துக்கணும்.
ம். ம்.
இவரை பொறுத்த வரைக்கும் காந்தி இவருக்கு தெரிந்தது, ஏன்னா இவர் விஸ்வகுரு, உலகமே இவர் தான் என்று இவர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்.
ம். ம்.
உலகத்திற்கு விஸ்வகுருவாக இருக்க தெரிஞ்சு தெரியணும்னா இவருக்கு தெரிஞ்சா உலகத்துக்கே தெரிஞ்ச மாதிரி. அம்மையப்பன் காலத்துல ப பழம் இருக்குல்ல, அதாவது முருகன் முருகன் சொல்லுவாரு, பழத்தை வந்து வாங்கி சாப்பிட்டா விநாயகர் வந்து பழத்தை வாங்கி சாப்பிட்டுறாரு.
ம். ம். ம்.
அப்ப அந்த அப்ப வந்து சொல்லுவாங்க, அது அம்மையப்பனை வாங்கினா அம்மையப்பனை சுத்தினா உலகத்தையே சுத்தினது மாதிரி அர்த்தம். அப்ப விஸ்வகுரு அவர் நினைச்சுக்கிட்டாரு, இவருக்கு என்ன தெரியுதோ அதான் உலகத்துக்கு தெரிஞ்சதுன்னு இவர் நினைச்சுக்கிட்டாரு.
சரி. ஓகே.
அதான் பிரச்சனை இங்க.
ரைட்.
அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இவர் படம் பார்த்த பிறகுதான் இவருக்கு மகாத்மா காந்தி பத்தி தெரிஞ்சிருக்கின்ற என்பது உலகத்துக்கு இன்னைக்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்காரு. இது ஒண்ணு.
ரைட்.
ரைட்.
ரெண்டாவது ரெண்டாவது இல்ல ரெண்டாவது அடுத்த சப்ஜெக்ட் வரணும்ல, நம்ம விவேகானந்தர் ராக்.
இல்ல சுருக்கமா, நேரம் நிறைய நிறைய கடந்துகிட்டு இருக்கோம், சுருக்கமா முடிச்சிருங்க. கண்டிப்பா நீங்க வரலாம், நேரம் கடந்துகிட்டே இருக்கோம், மற்ற விருந்தினர்களின் கருத்துக்களை வாங்கணும்.
இல்ல விவேகானந்தர் ராக்கை சொல்லி முடிச்சிடறேன். அதாவது விவேகானந்தர் ராக்குக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல விவேகானந்தர் போய் மூணு நாள் அங்க தியானம் பண்றாரு.
ஆ, சுருக்கமா. ம் ம் ம்
தண்ணியில நீந்தி போய், கடல் நீந்தி போய் ரெண்டு பாறை இருந்தது, அந்த பாறையில தியானம் பண்றாரு.
ம்
எதற்காக தியானம் பண்றாரு? இந்தியாவை ஒரு வளர்ந்த நாடாக ஆக்க வேண்டும் என்ற விஷன் அங்கதான் அவர் கிடைக்குது.
ம் ம்
அந்த விஷனை ஒரு பத்தாண்டு காலம் அவர் தொடர்ந்து எடுத்துக்கொண்டு பரப்புகிறார்.
ம் ம்
அப்ப அந்த பத்தாண்டுகள் அவர் அவர் அடுத்த பத்தாண்டுகள் அவர் மரணம் அடைந்து விட்டார்.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுலேயே மரணம் அடைந்து விட்டார்.
ம்
அப்ப அந்த அன்ஃபுல்ஃபில்டு விஷன் அதை வந்து இப்ப modi வந்து அங்க போறாருன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
ரெண்டு விஷயம் நீங்க பார்க்கணும். பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்த modi இந்த இந்தியாவை ஒரு வளர்ந்த நாடாக மாற்ற அவரால் இயலல.
ம்
ஒரு அட்லீஸ்ட் வறுமை கோட்டுக்கு கீழே யாரும் இல்லாத நிலையை ஏற்படுத்தி இருக்கார் என்றால் அதுவும் இல்லை.
ம்
இந்தியாவை பொருளாதாரத்துல பத்தாண்டுகள்ல ஒன் பாயிண்ட் செவன் டைம்ஸ் தான் இவரால் உயர்த்த முடிந்தது. அதே இது யூபிஏ மன்மோகன் சிங் ஆட்சியில பத்தாண்டுகள்ல த்ரீ டைம்ஸ் உயர்த்திருக்காங்க இந்தியாவுடைய ஜிடிபியை. இவர் ஒன் பாயிண்ட் செவன் டைம்ஸ் தான் உயர்த்த முடிஞ்சது. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இன்னும் இருபது ஆண்டுகளுக்கு இவர் டைம் கொடுத்தா இந்த indian எக்கானமியை வந்து நான் முப்பத்தி ஏழு ட்ரில்லியன் டாலரா உயர்த்தேன். அதாவது என்ன சொல்றாரு, கிட்டத்தட்ட வந்து த்ரீ பாயிண்ட் செவன் ட்ரில்லியன் இருந்து தேர்ட்டி செவன் ட்ரில்லியனா உயர்த்துவேன்னு சொல்றாரு.
ஓகே,
டென் டைம்ஸ் உயர்த்துவேன்னு சொல்றாரு.
சரி.
எப்ப உயர்த்தி சொல்றாரு? ஏன்னா இவர் வந்து தமிழர்களை தமிழர்கள் தான் இந்த ஊரின் ஜெகநாதர் கோயில் சாவியை திருடி கொண்டு வந்து விட்டார்கள் என்று சொல்லி அந்த திருடு போன சாவியை தமிழர் தமிழ்நாட்டில் இருக்கிறது, ஒளிந்திருக்கிறது என்று சொல்லி இப்ப கன்னியாகுமரியில வந்து இவர் தியானம் பண்ணி அந்த சாவி எங்க இருக்கிறது என்று கண்டுபிடிச்சு அதை எடுத்துட்டு போய் அந்த சாவியின் மூலமாக இந்தியாவை எப்படி வளர்ந்த நாடாக மாற்றுவது என்று இவருக்கு இனிமேல் ஒரு ஞானம் வேண்டும் என்று இப்ப தியானம் பண்றாருன்னா நம்ம அர்த்தமா எடுத்துக்கொள்ள வேண்டும்.
திரு பொன்ராஜ், இது நிச்சயமா திட்டமிட்டு அரசியலாக்கப்படுவதுதான் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல சொல்றாங்க. நீங்க அப்பயே குறுக்கிட விரும்புனீங்க, உங்க பாயிண்ட்.
அதாவதுங்க, ஒரு indian அரசியல் சாசன சட்டம் உருவாக்கிய ஒரு தனிப்பட்ட ஒரு இண்டிபெண்ட் அத்தாரிட்டியான election கமிஷன், அந்த election கமிஷனுடைய மாடல் கோட் ஆஃப் கான்டக்டை அது தேர்தல் நடந்து எல்லாரும் சைலன்ஸ்ல இருக்கக்கூடிய பீரியட்ல டைரக்டாவோ இன்டைரக்டாவோ ஒரு ஓட்டரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற மாதிரியான எந்த நடவடிக்கைகளிலும் indian அரசியல் indian குடிமகன் யாருமே வந்து ஈடுபடக்கூடாது என்பதுதான் சட்டம்.
ம் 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 ம்
அந்த சட்டத்தை இந்தியாவின் முதல் அதாவது பிரைம் மினிஸ்டராக இருக்கக்கூடிய ஒரு பிரதமர் அப்பட்டமாக மீறுகிறார்.
ம்
அதுவும் கேமராக்களையும் வீடியோக்களையும் live டெலிகாஸ்டை வைத்துக் கொண்டு இவர் வந்து தியானம் செய்கிறேன் என்ற பெயர் வழியில் என்ற என்ற பெயரில் அங்கு சென்று அவர் ஈடுபடுவது உண்மையிலேயே இது மாடல் கோட் ஆஃப் கான்டக்டை மீறக்கூடிய செயலாகத்தான் நான் பார்க்கிறேன்.
ம்
இதுவும்
இல்ல, நேத்து congress போய் கொடுக்கும்போது தேர்தல் ஆணையமே அபிஷேக் சிங்வியை அனுப்பிச்சிட்டாங்க, அப்புறம் என்ன பிரச்சனை உங்களுக்குன்னு கேட்கிறாரு ஸ்ரீகாந்த்.
எந்த செக்ஷன் சொல்லுங்களேன் சார், நீங்க படிச்சிருக்கீங்க, எந்த செக்ஷன் சொல்லுங்களேன், யாருக்கா இருந்தாலும் சொல்லுங்களேன், அந்த செக்ஷனை
ம் ரைட்.
இல்ல இல்ல
சொல்லுங்களேன்.
இல்ல Wait wait wait.
தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம் அனுப்பிடுச்சுல்ல, தேர்தல் ஆணையம் அனுப்பிச்சாச்சு.
ம் ம் ம்
சரி, நான் ஒண்ணு சொல்றேன். பக்கத்திலேயே வந்து விவேகானந்தர் பாறைக்கு பக்கத்திலேயே ஒரு மிகப்பெரிய திருவள்ளுவர் சிலை வந்து கலைஞரால் நிறுவப்பட்டிருக்கிறது.
ம் ம்
அவர் சொல்லியிருக்கார், திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு வந்து தொழுதகையுள்ளும் படையொடுங்கும் ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து அப்படின்னு.
ம்
அப்படின்னா பகைவர் தொழும் கையில் ஆயுதம் ஒளிந்திருக்கும், அழும் கண்ணீரிலும் அத்தன்மை இருக்கும் என்ற வார்த்தையை சொன்னவர் திருக்குறள், திருவள்ளுவர்.
ம் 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 ம்
இந்த திருவள்ளுவர் சிலைக்கு சாதாரண பொதுமக்கள் நாளைக்கு காலையிலிருந்து போய் தியானம் பண்ணணும்னு உட்காரணும்னு வச்சுக்கோங்க, தமிழக அரசு அனுமதிக்கணும்.
ம் ம்
அதை live டெலிகாஸ்ட் தமிழகத்தினுடைய தொலைக்காட்சிகள் அனைத்தும் எல்லாத்துக்கும் பண்ணணும்.
ம் ம்
பண்றதுக்கு இவங்க ரெடியா இருக்காங்களா தமிழக அரசு? நாளை காலையிலிருந்து சாறை சாறையாக தமிழக மக்கள் கன்னியா திருவள்ளுவர் சிலைக்கு சென்று அங்கு வந்து மௌன விரதத்தில் இருக்க ஈடுபட மௌன மௌன அதாவது மெடிடேஷன், சைலண்ட் மெடிடேஷன் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க அப்படின்னா இவர்கள் தமிழக அரசு அனுமதிக்க வேண்டும்.
ம் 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 ஓகே. ம் ம்
ஏன்னா இது இப்படிப்பட்ட ஒரு அப்பட்டமான தேர்தல் விதி முறையை ஏன் டெலிகாஸ்ட் போறீங்க?
ம்
பர்சனல் தானே சொன்னாங்க அவங்க.
ம் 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 ம்
பர்சனல் ஸ்பேஸ்ல இவர் வாட்டில தனியா போய் உட்கார்றாருல, உங்களுக்கு எதுக்கு டெலிகாஸ்ட்? அப்ப அம்மாவுக்கு அம்மாவை பார்க்க போறதுக்கே கேமராவோட போன modi இந்த விஷயத்தை வந்து கேமராவை வைத்துக் கொண்டு india முழுக்கும் டெலிகாஸ்ட் பண்ணுவாரு.
ம் ம்
இதை தடுக்காத தேர்தல் ஆணையம் என்று சொன்னால் இது தேர்தல் ஆணையமா இல்ல இது அடிமை ஆணையமா?
ம்
அடிமை ஆணையமா?
ம்
இப்ப இந்த தேர்தல் ஆணையத்து மூலமாக நடக்கும்
எந்த செக்ஷன் கேக்குறாருன்னா
சரி
சார் ஒரு எல்லாரும் சார்
தேர்தலில்
ஒரே ஒரு நிமிஷம்,
நீங்க
சரி
எப்படிப்பட்ட ஒரு
நீங்க இவ்வளவு இவ்வளவு
சார் நீங்க படித்த
ஜனநாயகத்தினுடைய விளிம்புகள்
திறமையா பேசுறீங்க.
நபர், நீங்க அப்துல் கலாம்
எந்த
தூக்கி கழுத்தை நெருக்கி
கூட அப்துல் கலாம்
எந்த செக்ஷன்ல
இருக்கிறது.
கூட டிராவல் பண்ணிருக்கீங்க.
யார்கிட்ட போய் சொல்றது? சுப்ரீம் கோர்ட் கேட்குமா?
எல்லாருமே கேட்கறாங்க எந்த section of model, அதாவது என்ன கேக்குறேன், எந்த Section of conduct, எந்த செக்ஷன் சொல்லுங்க சார்.
supreme court கேட்குமா? அப்ப என்ன அர்த்தம்? model code of conduct யாரு வயலேட் பண்றது?
அவ்வளோ என்ன section?
modi violate பண்றது. என்ன செக்ஷன் உங்களுக்கு? என்ன sir section?
One to ten, one two three four five six seven, ஏதாவது ஒரு செக்ஷன் சொல்லுங்களேன்.
எல்லா செக்ஷனையும் நீங்க மதிச்சு நடக்கிறவங்களா? நீங்க செக்ஷனை மதிச்சு நடக்கக்கூடியவங்களா நீங்க?
எந்த தவறே இல்லையே,
செக்ஷன் சொல்லுங்க, அதான் மதிக்கலன்னு சொல்லலாம்
சரி, இருங்க இருங்க இருங்க.
எந்த செக்ஷன்ல
சார்.
தவறே இல்லையே.
செக்ஷனை சொல்லுங்க,
சரி, இருங்க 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 இருங்க.
சுப்ரீம் கோர்ட் நீதிபதியை
மதிக்க செக்ஷன்
எந்த செக்ஷன் படி தவறு?
நீங்க தேர்தல் ஆணையத்தை
சொல்லுங்க, மதிக்கலன்னு சொல்லலாம்
சரி,
செலக்ஷனுடைய பேனர்ல தூக்குனீங்க.
சார். செக்ஷன் சொல்லுங்க,
எந்த செக்ஷன்ல தூக்குனீங்க?
ம்
எந்த
செக்ஷன் சொல்லுங்க. நீங்க
சரி
செக்ஷன்ல தூக்குனீங்க? நீங்க
எப்படி பிரதமரோட தாயாரை கொச்சைப்படுத்தலாம்?
நவநீத்,
எந்த செக்ஷன்ல தூக்குனீங்க?
நீங்க நீங்க எப்படி பிரதமரோட தாயாரை கொச்சைப்படுத்தலாம்?
நீங்க மாடல் கோட் ஆஃப் கண்டக்டோட அடிப்படை உண்மை தெரியுமா உங்களுக்கு?
பிரதமர் தாயார் போகும்போது கேமரா போட்டு நீங்க பாத்தீங்களா?
இல்ல இருங்க. நவநீத்
பிரதமர் தாயார் போகும்போது நீங்க கேமரா பாத்தீங்களா?
டைரக்டாவோ இன்டைரக்டாவோ
அவர் எடுத்துட்டு
நவநீத்
நீங்க எங்க இருந்தீங்க?
போக நீங்க பாத்தீங்களா?
உங்க
நீங்க
நவநீத்
மக்களை வந்து
எப்படி பிரதமரோட தாயாரை
நீங்க
நவநீத்,
கொச்சைப்படுத்தலாம்?
எல்லாம் எப்படி நீங்க எல்லாம் எப்படி ஒரு
இருங்க இருங்க இருங்க,
தப்பு சார், அந்த
நாட்டுப்பற்றுள்ள
வருடம் தோறும்
மாதிரி
நபரா இருக்கீங்க?
ஒரு நிமிஷம் இருங்க
அது தப்பு.
எலெக்ஷன்ல நீங்க இன்ஃபுளுன்ஸ் பண்ணிட்டே
அது
நீ
இருக்கீங்களா?
இருங்க இருங்க இருங்க
நீங்க
அவர்
இருங்க
நீங்க எல்லாம் எப்படி ஒரு
அவருடைய தனிப்பட்ட
இருங்க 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 இருங்க
நாட்டுப்பற்றுள்ள நபரா
அவர்
வெயிட் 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 வெயிட்
இருக்கீங்க?
தப்பு.
இருங்க
நீங்க எல்லாம் எப்படி பேசுறீங்க?
என்ன
பிரதமருடைய தாயாரை
இருங்கங்க
நீங்க எல்லாம் எப்படி அப்துல்
பேசக்கூடாது சார்.
இருங்கங்க
கலாம் சார் பேரை வாயில வச்சு
வருடம் தோறும் நீங்க இன்ஃபுளுன்ஸ் பண்ணிட்டே இருக்கீங்க.
இருங்க
சொல்றீங்கன்னு தெரியலையே.
ஒருத்தருடைய தனிப்பட்ட குடும்பத்தை இழுக்கக்கூடாது.
இருங்கங்க.
உங்க குடும்ப
பிரதமர் தாயாரை இங்க யாரு கொச்சைப்படுத்தினா எனக்கு புரியல.
பிரதமருடைய தாயாருக்கு அவர் எப்படி சொல்ல இல்ல, அவரு எப்படி
யாரு
தாயாரை யார் கொச்சை?
சொல்ல,
கொச்சைப்படு?
அவர் தான் கொச்சைப்படுத்தினாரு,
ஏங்க கேமரா எடுத்துட்டு போனான்னு
அவர் எப்படி கோட் பண்ணான்னு கேட்கிறேன்.
அவர் தான் கொச்சைப்படுத்தினாரு.
தானங்க சொன்னாரு.
பிரதமர்னா பிரதமரை பத்தி பேசுங்க, அவர் தாயாரை பத்தி எதுக்கு பேசணும்?
ஏன் அவர் சொன்னாரா இல்லையா?
ஏங்க தாயாரை பத்தி அவர் எங்கங்க சொன்னார்?
நான் நான் வந்து
எங்க சொன்னாரு?
சொன்னா நான்
தாயாரை பிறக்கலன்னு
பார்க்க போனப்ப சார், அவர்
கண்டிப்பேங்க, அது என்னுடைய பொறுப்பு.
சொன்னது யாரு?
பார்க்க போனப்ப கேமரா எடுத்து,
கொச்சைப்படுத்துறாரு அப்படின்னா என்னங்க
தயாரிக்கல். நான்
அவர் பார்க்க
அர்த்தம்?
வந்து
அவர்
போனப்ப கேமரா
மனித
தாயாரை யாரும்
இப்ப
மனித பிறவியில்
கொச்சைப்படுத்தல,
சொன்னாரு,
பிறக்கவில்லை என்று
கொச்சைப்படுத்துறா நான் கண்டிப்பேன்.
பார்க்க போனப்ப கேமரா எடுத்துன்னு போனார் சொன்னாரு.
தாயாரை கொச்சைப்படுத்தினது modi.
பிரதமரை நோக்கி சொல்றதானங்க, அவர்
அது தப்பு தானே? அது தப்பு தான்,
தாயாரை
தாயாரை எங்கங்க கொச்சைப்படுத்தல?
அது தப்பு
கொச்சைப்படுத்தினது modi.
இல்ல நவநீத் என்னங்க
தான் சார். பர்சனல் லைஃப்
மனித பிறவியாக நான்
அதுக்காக பர்சனல்
அப்படி சொன்னா நானே
பிறக்கவில்லை, நான்
விஷயம் போறப்ப அவருக்கு கேமரா
கண்டிப்பேங்க, நானே
தயாரிக்கல்
எடுத்து பார்த்தாரா?
தடுப்பேன், அதை
பிறக்கலையாது
பக்கத்துல இருந்து
நானே தடுப்பேன்.
என்று சொல்லி அவரது தாயாரை
இவர் பக்கத்துல இருந்து பார்த்தாரா? வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாரா?
Wait wait wait
கொச்சைப்படுத்தியவர் modi.
இவர் எங்க வண்டி ஓடிக்கிட்டு இருந்தாரா அவருக்கு?
அப்ப யாரு கொச்சைப்படுத்துனது?
wait wait
யார் கொச்சைப்படுத்துனது?
என்னத்துக்கு அதை பேச தேவையானது பேச சொல்லுங்க,
நீ அடுத்து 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 நீங்க பதில்
யார் கொச்சைப்படுத்துனது?
தேவையில்லாத பேச வேண்டாம்னு சொல்லுங்க.
இருங்க ஸ்ரீகாந்த்.
இவர் என்ன பண்ணிட்டு போனாரு?
என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
சரி இருங்க இருங்க ஸ்ரீகாந்த் இருங்க, அவர் முடிச்சிடட்டும்.
பக்கத்துல இருந்தா கேமரா தூக்கிட்டு போனாரா?
கேமரா அவங்க தூக்கிட்டு போக வேண்டியது.
ஆமா, நீங்க என்ன பண்ணீங்க? வண்டி ஓட்டிட்டு
இருங்க
கேமரா போன பக்கம்
போனீங்களா?
ஸ்ரீகாந்த், ஸ்ரீகாந்த்,
கீழே இறங்கி போனார் அம்மா பாக்குறதுக்கு,
என்ன வேலை பார்த்தீங்க?
ஸ்ரீகாந்த் இருங்கங்க.
அவங்க அம்மா பாக்குறதுக்கு.
என்னங்க வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
ஆமா,
அவர் சொல்லட்டும், நீங்க பதில் சொல்லுங்க. அவர் தாயாரை யாரும் கொச்சைப்படுத்தல, அப்படி பண்ணா நானே
என்ன ஒரு ஒரு
அது தவறு.
கண்டிப்பேன்.
தாயாரை பத்தி பேச வேண்டிய
பயாலஜிக்கல்
இல்லங்க, அவர்
அவசியமே இல்லை,
தாயா என்ன நடந்த சம்பவத்தை சொன்னா நீங்க உடனே அதை திருப்புவீங்களா?
கேமரான்னு சொல்றாரு, நீங்க பதில் சொல்லுங்க, அது ஒன்னும் பிரச்சனை இல்லை எனக்கு.
தாயை கொச்சைப்படுத்துறாருன்னு? நாங்க ஒண்ணும் கொச்சைப்படுத்தல.
ரொம்ப தவறு.
சரி
பயாலஜிக்கல் பாடியாக நான் பிறக்கவில்லை என்று சொல்லி தாயை கொச்சைப்படுத்தியவர் நரேந்திர modi. யாரும் கூட கொச்சைப்படுத்தல, உங்க விஸ்வகுரு தான் கொச்சைப்படுத்தினாரு.
ரைட், நன்றி.